ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், போக்குவரத்து துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேர்முக தேர்வு வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அலுவலக உதவியாளர், டிரைவர் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சேலரியுமே வந்து உங்களுக்கு இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 23 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், நெடுஞ்சாலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிலையும் ஓட்டுநர் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நிபந்தனைகளில் விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிடம், முகவரி, ஸோ இந்த முன் அனுபவம் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு தனித்தாளில் வந்து நீங்களே வந்து அதை ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. அது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் உங்களோட பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரின்னு அதெல்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணி அதை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும். அதை வந்து உங்களோட ஜெராக்ஸில் வந்து எல்லாமே கவர்மெண்ட் சைன் போடக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் எல்லாமே சைன் வாங்கி அதை வந்து இந்த அப்ளிகேஷன் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் சைடு இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் தான் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்களுக்கு அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓட்டுநர் பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க, திருநெல்வேலி அட்ரஸ். அதே மாதிரி தான் அலுவலக உதவியாளருக்குமே வந்து உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 23 அக்டோபர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்குது. அதாவது விண்ணப்பதாரர்களுக்கு வந்து பார்த்தோன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த நேர்முக தேர்வு அப்போ உங்களோட அசல் ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஓட்டுநர் பதவிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து கல்வி தகுதினா வந்து பாருங்கள், 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ வயது வந்து 18லேருந்து 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள். எஸ்டி கேட்டகரிக்கு வந்து இந்த வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த டிரைவர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். அதேமாதிரி சேலரி வந்து 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மேலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்போ ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதில் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து பாருங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி மற்றும் நாகர்கோயில் மாவட்டத்தினை இருப்பிடமாக கொண்ட தகுதி வாய்ந்த நபர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, நாகர்கோயில் இந்த இதில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு அதுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.